குள்ளஞ்சாவடியில் விஷ்ணு பிரசாத்துக்கு பெருநற்கிள்ளி தீவிர வாக்கு சேகரிப்பு. கடலூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட குள்ளஞ்சாவடியில் இந்திய கூட்டணியில் காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளராக போட்டியிடும் விஷ்ணு பிரசாத்துக்கு தமிழக உழவர் நலன் மற்றும் வேளாண்மைத்துறை அமைச்சர் MRK Panneerselvam வழிகாட்டுதலோடு ஒன்றிய கழக செயலாளர் பொறியாளர் சிவகுமார் தலைமையில் புதுவை பூபாலன் பிரகதீஸ்வரன் குழுவினரின் கலை நிகழ்ச்சி நடைபெற்றது.
எப்படி அட யாரும் திருந்தலியே, இதுக்காக வருந்தலியே, நீயும் நானும் ஒண்ணு ஒண்ணு, நெசந்தா மனசுல என்ன என்ன பொய்யையும் புரட்டையும் கொன்னு கொன்னு இந்த பூமிய புதுசா பண்ணு. அட சொன்னதை சொன்னதை சொல்லவா, சொல்லாமல் என் வழி என் வழி செல்லவா. எப்படி அட உன்னத்தான் நம்புறேன் நல்லவா, உன்னாலே மாறுதல் வந்திடும் அல்லவா. காட்டு மரம் வெட்டும் குட்டை இருக்கையில வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்கும் நல்லவர்க்கு வணக்கம்.
காட்டு மரம் வெட்டும் குட்டை இருக்கையில வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்கும் நல்லவர்க்கு வணக்கம்.
கொட்டா தீட்டனும் தீண்டாமை பேய்க்கு வெட்டு வைக்கும் பகுத்தறிவாளருக்கு வணக்கம்.
கொட்டா தீட்டனும் தீண்டாமை பேய்க்கு வெட்டு வைக்கும் பகுத்தறிவாளருக்கு வணக்கம்.
பின்னர் கூட்டத்தில் கலந்து கொண்ட திமுக கழக கொள்கை பரப்பு துணை செயலாளர் ச.அ.பெருநற்கிள்ளி அவர்கள் கை சின்னத்தில் போட்டியிடும் விஷ்ணு பிரசாத்தை ஆதரித்து வாக்கு கேட்டு சிறப்புரையாற்றினார்.
இன்றைய தினம் இன்னும் 7 நாட்களில் நாம் வாக்களிக்க இருக்கிறோம். 18வது நாடாளுமன்ற தேர்தலில் கடலூர் நாடாளுமன்ற வேட்பாளராக இந்திய கூட்டணியின் வேட்பாளராக போட்டியிடுகிற முனைவர் விஷ்ணு பிரசாத் அவர்களுக்கு கை சின்னத்திலே நீங்கள் வாக்களித்து புதுவை உள்ளிட்ட 40 நாடாளுமன்ற தொகுதியிலும் இந்திய கூட்டணி வேட்பாளர்கள் வெற்றி பெறுவது உறுதி என்கிற வரலாறை உருவாக்குகிற வேளையில் இந்த தொகுதியிலே போட்டியிடுகிற இந்த தொகுதியில் இருக்கக்கூடிய வாக்காளர்கள் நமது உழவர் நலன் மற்றும் வேளாண் துறை அமைச்சர் நமது பகுதியினுடைய வழிகாட்டியாக இருக்கக்கூடிய அண்ணன் MRK உடைய கரத்தை வலுப்படுத்துவதற்கு குறிஞ்சிப்பாடியில் இருக்கிற கொள்கைப்பாடியாக இருக்கிற குள்ளஞ்சாவடி வாக்காளர்கள் நீங்கள் கை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என்று உரிமையோடு கேட்டுக்கொள்கிறோம். ஏன் நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்றால், இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிற தேர்தல் என்பது வழக்கமாக வந்து செல்கிற நாடாளுமன்ற தேர்தலாக இல்லை. 10 ஆண்டுகளுக்கு முன்பு 2014 பாரதிய ஜனதா என்கிற கட்சி ஒரு தேர்தல் அறிக்கையை தந்து அந்த தேர்தல் அறிக்கையில் மோடியை முன்னிறுத்தி 10 ஆண்டு காலம் மன்மோகன் சிங் ஆட்சி 2004 இருந்து 14 வரையிலும் ஆண்ட டாக்டர் மன்மோகன் சிங்களுடைய அரசு, காங்கிரஸ் அரசு ஒரு மிகப்பெரிய ஊழலை செய்துவிட்டது.
இந்தியாவுடைய எல்லைகள் எல்லாம் கபலீகரமாகிவிட்டது, விலைவாசிகள் விண்ணை முட்டிக் கொண்டிருக்கிறது, பாரதிய ஜனதாவுக்கு வாய்ப்பை தாருங்கள், குஜராத் மாடல் ஆட்சியை இந்தியாவுக்கு தருகிறோம், இந்திய ஒன்றியத்திற்கு தருவோம் என்று மோடியை முன்னிறுத்தி ஆட்சிக்கு வந்தார்கள். நடுநிலையாளர்களை பார்த்து கேட்கிறேன், 10 ஆண்டு காலத்தில் மோடி ஆட்சியில், பாரதிய ஜனதா ஆட்சியில் என்ன முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கிறது? குள்ளஞ்சாவடியில் இருக்கிற வாக்காளர்களை பார்த்து கேட்கிறேன், இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி அதனுடைய நிறுவன தலைவர் மதிப்பிற்குரிய பெருமதிப்பிற்குரிய ஐயா மருத்துவர் அவர்கள் கூட்டணி பாரதிய ஜனதாவோடு சேர்ந்திருக்கிறார்கள். பாரதிய ஜனதாவும் பாட்டாளி மக்கள் கட்சியும் கூட்டணி சேர்ந்திருக்கிறதே, குள்ளஞ்சாவடியில் இருக்கிற சாதாரண மக்கள் கூட அதை ஒப்புக்கொள்கிறார்களா என்றால் இல்லை. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கூட்டணி சேர்ந்திருக்கிற மருத்துவர் ஐயாவிற்கு குள்ளஞ்சாவடியில் உங்களில் ஒருவன் என்கிற உரிமையோடு, உங்களோடு நான் பயணித்தேன் என்கிற உரிமையோடு கேட்கிறேன், 10 ஆண்டு காலத்தில் மோடி ஆட்சி பொறுப்பேற்று ஒரே ஒரு விவசாயிக்கு இலவச மின்சாரம் தந்திருக்கிறாரா என்றால் இல்லை. திராவிட மாடல் ஆட்சி தந்து கொண்டிருக்கிற நான்காம் திராவிட தமிழினத்தின் தலைவர் கலைஞரின் பிள்ளை முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் 3 ஆண்டு காலத்தில் 1.5 லட்சம் பேருக்கு இலவச மின்சாரத்தை தந்திருக்கிறோம். என்ன எங்கள் மீது உங்களுக்கு கோபம்? 1989 மூன்றாவது முறையாக முதலமைச்சராக பொறுப்பேற்ற தலைவர் கலைஞர் அவர்கள் எம்ஜிஆர் காலத்திலே இலவச மின்சாரம் கேட்டோம். ஒரு யூனிட்டுக்கு ஒரு பைசா குறைங்கள் என்று சொன்னார்கள். நாராயணசாமி நாயுடு தலைமையிலே போராட்டம் நடந்தது. ஒரு பைசா எம்ஜிஆர் குறைத்தாரா? இல்லை. ஆனால் மூன்றாவது முறையாக முதலமைச்சராக பொறுப்பேற்ற தலைவர் கலைஞர் அவர்கள் ஒரு கையெழுத்தை போட்டார். அன்றையிலிருந்து இன்று வரையிலும் இந்திய வரலாற்றில் தமிழ்நாட்டில் மட்டும்தான் விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இதில் என்ன குற்றமா? அன்றைக்கு அவர் கொடுத்தார். இன்னும் கேட்கிறேன், மோடி அவர்கள் 10 ஆண்டு காலத்தில் ஒரே ஒரு பைசா விவசாய கடனை தள்ளுபடி செய்திருக்கிறாரா? இல்லை. ஐந்தாவது முறையாக முதலமைச்சராக பொறுப்பேற்ற தலைவர் கலைஞர் அவர்கள் ஒரே கையெழுத்தில் உலகுக்கு உணவு படைக்கும் உழவர் சமுதாயத்தினுடைய வாட்டத்தை போக்க ஒரே கையெழுத்தில் 7000 கோடி ரூபாய் விவசாய கடனை தள்ளுபடி செய்தது கலைஞரின் ஆட்சி. அதனுடைய தாக்கம் மன்மோகன் சிங் ஆட்சி காலத்திலே இந்தியா முழுவதும் இருக்கிற 100 கோடி விவசாயிகளுக்கு என்ன வரலாறு? மோடி இந்த 10 ஆண்டு காலத்தில் விவசாய கடன் தள்ளுபடி செய்திருக்கிறாரா? கல்வி கடன் தள்ளுபடி செய்திருக்கிறாரா? விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் கொடுத்திருக்கிறாரா? 2 கோடி பேருக்கு வேலை தருவேன் என்று சொன்னாரே, வேலை கொடுத்திருக்கிறாரா? இங்க கலை நிகழ்ச்சியில் சொன்னதை போல ஏழை எளிய மக்கள், இந்தியாவில் வாழ்கிற 140 கோடி மக்களில் 70 கோடி தாய்மார்கள் சேர்த்து வைத்திருந்த இருப்பு பணத்தை ஒரே இரவில் கருப்பு பணம் என்று சொல்லி கொள்ளையடித்தவர் மோடி.
யாராவது ஒரு கருப்பு பணக்காரனை கொண்டு வந்து இதுவரையிலும் 10 ஆண்டு காலத்திலே கூட்டில் இருத்திருக்கிறார்களா? கருப்பு பணமும் மீட்க விட முடியவில்லை. 2000 ஆண்டுக்கு 2 கோடி பேருக்கு வேலை என்று சொல்லி வேலையும் கொடுக்கவில்லை. இன்றைக்கு இந்திய பொருளாதாரம் எங்கேயோ போய் கொண்டிருக்கிறது. அருமை தாய்மார்களே, குள்ளஞ்சாவடியில் இருக்கிற உங்களை பார்த்து கேட்கிறேன். தேர்தல் தேதி அறிவித்து 30 நாட்கள் ஆகிறது. இந்த 30 நாட்களில் தங்கமலை இன்றைக்கு தரிகட்டு ஓடிக்கொண்டிருக்கிறது. சத்தம் போடாமல் தீண்டுகிற சாரை பாம்பை போல இன்றைக்கு நரேந்திர மோடியினுடைய சொந்த மாநிலமான குஜராத்தில் இருக்கிற மார்வாடிகள், ஜெயின், அந்த கூட்டம்தான் இந்திய ஒன்றியத்தினுடைய தங்க விலையை தீர்மானிக்கிற சந்தை குஜராத்தில் இருக்கிறது. குஜராத்திகள் தீர்மானிக்கிறார்கள். இன்றைக்கு ஒரு பவுன் எவ்வளவு? 60,000 ரூபாய் தங்கம் வித்து கொண்டிருக்கிறது. 60,000 ரூபாய். இந்த நாட்டு மக்களுக்கு கோபம் வராதா? கோபம் வந்துவிட்டது. இன்றைக்கு குஜராத்திலேயே பாரதிய ஜனதா வேட்பாளர்கள் வாக்கு கேட்டு வீதிக்கு செல்ல முடியவில்லை. அருமை தாய்மார்களே, நடுநிலையாளர்களே, ஹரியானாவில் பாரதிய ஜனதாவினுடைய பிரச்சார வாகனம் அடித்து நொறுக்கப்படுகிறது. எங்கு பார்த்தாலும் வடநாடுகளில் பாரதிய ஜனதாவிற்கு எதிர்ப்பலை, மோடியின் எதிர்ப்பலை இன்றைக்கு அனலாக வீசிக்கொண்டிருக்கிறது. விரைவில் தமிழ்நாட்டிலும் அந்த புரட்சி வர வேண்டும். உங்கள் கரம் பற்றி கேட்டுக்கொள்கிறேன். சாதி, மதம், கடவுள் இதை கடந்து ஜனநாயகம், மக்கள் உரிமை, மானுட சமுதாயத்தின் வாழ்வு இன்றைக்கு இந்த தேர்தலில் 18வது தேர்தலில் தீர்மானிக்க போகிறது. இல்லை என்றால் இந்தியா என்கிற கூட்டமைப்பு சிதறுண்டு போய்விடும். இந்தியா என்கிற கூட்டமைப்பு சிதறுண்டு போனால் ஜனநாயகம் இருக்காது. ஜனநாயகம் இல்லை என்றால் ஆண்டான் அடிமை என்கிற மனுநீதி தத்துவம் மீண்டும் பிரகடனப்படுத்தப்படும். இங்கு சொன்னார்களே, இன்றைக்கு என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? கலை நிகழ்ச்சியிலே சொன்னார்கள், காலை சிற்றுண்டி திட்டத்தை கலைஞரின் பிள்ளை அண்ணன் ஸ்டாலின் அறிமுகப்படுத்தினார். ஆனால் இன்றைக்கு குழந்தை ராமருக்கு அவர் கோயில் கட்டியிருக்கிறார்கள். ரெண்டையும் புரிந்து கொள்ள வேண்டும். ஏதோ திராவிட முன்னேற்ற கழகம் என்பது தேர்தலுக்காக துவங்கப்பட்ட இயக்கம் அல்ல. நண்பர்களே, நடுநிலையாளர்களே, என் தமிழிடமே தாயிடமே சிந்தித்து பாருங்கள். 15,000 ஆண்டுகளுக்கு, லட்சக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு ராமன் பிறந்தாராம். அவருக்கு இன்றைக்கு நேரடியாகவும் மறைமுகமாகவும் 10,000 கோடி ரூபாய்க்கு கோயிலை கட்டியிருக்கிறார்கள் அயோத்தியில். அவருக்கு பேர் பிள்ளை ராமர். ஆனால் கலைஞரின் பிள்ளை கலைஞர் தமிழக முதல்வர் அண்ணன் ஸ்டாலின் 17 லட்சம் பிள்ளைகளுக்கு காலை உணவை தந்து கொண்டிருக்கிறார். இதுதான் திராவிட மாடல் ஆட்சி. புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஆட்சி வேண்டுமா அந்த ஆட்சி வேண்டுமா என்று புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் முடிவெடுத்துக் கொள்ளுங்கள். ஆகவே இன்றைக்கு 3 ஆண்டு காலத்தில் கலைஞரின் பிள்ளை அண்ணன் ஸ்டாலினுடைய ஆட்சியில் உழவர் நலன் மற்றும் வேளாண் துறை அமைச்சராக பொறுப்பேற்று இந்த பகுதிக்கு எண்ணற்ற திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள். ஏறத்தாழ கால் நூற்றாண்டு காலம் வெட்டப்படாமல் கடந்த பெருமாள் ஏரி இன்றைக்கு 100 கோடி ரூபாய்க்கு அகலப்படுத்தி கரையை உயர்த்தி சுற்றுலாத்தலம் என்கிற அளவிற்கு உருவாக்கி விவசாயத்திற்கான வாய்ப்பை உருவாக்கி இருக்கிறார்கள். அதே போல 200 ஆண்டு காலத்திற்கு முன்பு, 200 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த வள்ளலாருடைய அரிய தத்துவத்தை இன்றைக்கு உலகறிவதற்காக 100 கோடி ரூபாய்க்கு வள்ளலார் ஆராய்ச்சி மையம், அறிவியல் மையம் இன்றைக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அதே போல குறிஞ்சிப்பாடி தொகுதியில் பிரதான சாலைகள் அத்தனையும் இரு வழிச்சாலைகளாக, ஒரு வழிச்சாலைகளாக, 4 வழிச்சாலைகளாக தரம் உயர்த்தப்பட்டிருக்கிறது. இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். எங்கு பார்த்தாலும் குடிநீர் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி கட்டப்பட்டிருக்கிறது, பாடசாலைகள் கட்டப்பட்டிருக்கிறது. 3 ஆண்டு காலத்தில் ஆயிரக்கணக்கானவர்களுக்கு வேலை வாய்ப்பை, அரசு உத்தியோகத்தை வாங்கி கொடுத்திருக்கிறோம். இத்தனை சாதனைகளும் தொடர்ந்திட வேண்டும். அதை தாண்டி மகத்தான திட்டங்கள் இன்றைக்கு சொல்லிக்கொண்டே போகலாம். அருமை தாய்மார்களே, விடியல் பயணம் என்பது வேறு எந்த மாநிலத்திலும் இல்லை, தமிழ்நாட்டில் மட்டும்தான். 4 கோடியே 44 முறை குடும்ப தலைவிகள் 3 ஆண்டு காலத்தில் இலவசமாக விடியல் பயணம் பேருந்திலே பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல இன்றைக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை என்பது 1 கோடியே 20 லட்சம் பேருக்கு தமிழ்நாட்டில் வழங்க இருக்கிறோம். தேர்தல் முடிந்த பிறகு 30 லட்சம் பேர் கூடுதலாக கணக்கெடுக்கப்பட்டிருக்கிறது. ஏறத்தாழ 1 கோடியே 50 லட்சம் குடும்ப தலைவிகளுக்கு மாதம் 1000 ரூபாய் கலைஞர் மகளிர் உரிமை தொகை பெறுகிற ஒரே மாநிலம் தமிழ்நாடு மாத்திரம்தான், பிற மாநிலங்களில் இல்லை. அந்த திட்டம் தொடர்ந்திட வேண்டும். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். அருமை பெரியோர்களே, 350 ரூபாய் வித்த 2014 சிலிண்டர் இன்றைக்கு 1000 ரூபாய் விற்றுக் கொண்டிருக்கிறது. 45 ரூபாய் 50 ரூபாய் வித்த பெட்ரோல் டீசல் இன்றைக்கு 100 ரூபாய் வித்துக் கொண்டிருக்கிறது. மன்மோகன் சிங் ஆட்சியில 18,000 20,000 ரூபாய்க்கு வித்த ஒரு பவுன் தங்கம் இன்றைக்கு 60,000 ரூபாய்க்கு வித்துக் கொண்டிருக்கிறது. இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். அந்த அளவிற்கு 140 கோடி மக்களுடைய வரி பணத்தை தன்னுடைய அருமை நண்பர்கள் 14 பேருக்கு 15 லட்சம், 20 லட்சம், 25 லட்சம் என்று கோடிக்கணக்கான 25 லட்சம் கோடி வராக்கடன் என்று முதலாளிகளுக்கு தந்த மோசடி ஆட்சிதான் மோடி ஆட்சி. அந்த கோபத்தை வெளிப்படுத்த வேண்டாமா? குள்ளஞ்சாவடியில் இருக்கிற உங்களை பார்த்து கேட்கிறேன், குடும்ப தலைவிகள் நடுநிலையாளர்களை பார்த்து கேட்கிறேன், உங்கள் பிள்ளையிடத்திலே ஒரு ரூபாய் பணம் கொடுத்து ஒரு வெத்தலை பாக்கை வாங்கி வா என்று சொன்னால் வருகிற பொழுது அந்த வெத்தலை பாக்கிலே ஒரு பாக்கு தவறி போய்விட்டால் வெத்தலையை கையில் வைத்திருப்பான், பாக்கு கீழே விழுந்திருக்கும். ஒரு ரூபாய் வெத்தலை பாக்கு, பாக்கு எங்கே என்று சொல்லி கையில் கிடைத்ததையெல்லாம் எடுத்து பிள்ளையை அடிக்கிற நீங்கள் ஒரு பாக்குக்கு பிள்ளை மீது கோபம் வரும். ஆனால் இன்றைக்கு இந்த நாட்டையே வித்துக் கொண்டிருக்கிற மோடிக்கு மீது, அவர் பின்னால் கைகோர்த்து வருகிற கூட்டணிகள் யாராக இருந்தாலும் உங்கள் கோபத்தை வெளிப்படுத்துவதற்கு கையில் இருப்பதை எடுத்து அடிக்க வேண்டாம். ஒரு விரல் புரட்சியை செய்யுங்கள். அதுதான் வருகிற 19ஆம் தேதி வாக்குச்சாவடியில் சென்று அதிகாலையே சென்று ஜனநாயக கடமையாற்றுங்கள். ஒவ்வொருவரும் கை சின்னத்திற்கு வாக்களியுங்கள். கை சின்னத்திற்கு வாக்களிப்பதனால் தமிழ்நாடு உள்பட புதுவை உள்பட தமிழகத்தில் 40 நாடாளுமன்ற தொகுதியை நாம் வெற்றி பெறுகிறோம். இன்றைக்கு சொல்லுகிறார்கள், இங்கு வெற்றி பெற்றால் வடக்கே நாங்கள் தான் என்று சொல்லுகிறார்கள். வடக்கே மோடியின் ஆட்சியின் மோசடி சந்தி சிரித்துக் கொண்டிருக்கிறது. அவருடைய குடும்பத்தில் இருக்கிற அதானி குடும்பம் நியூஸ் 18 என்று சொல்லுகிற தொலைக்காட்சி இன்றைக்கு 15 நாட்களாக கருத்து கணிப்பில் சொல்லுகிறார்கள், தமிழ்நாடு CM DMK president உருவாக்கிய இந்திய கூட்டணி வருகிற தேர்தல் முடிவில் ஜூன் 3ஆம் தேதி முத்தமிழறிஞர் கலைஞரின் நூற்றாண்டு விழாவை கொண்டாடிவிட்டு மறுநாள் காலையில் தொலைக்காட்சியை பார்க்கிற பொழுது 40, 80, 120 என்று 385 இடங்களை இந்தியா கூட்டணி MK Stalin உருவாக்கிய கூட்டணி வெற்றி பெறும். மோடி ஆட்சிக்கு இந்திய மக்கள் முடிவு கட்டுவார்கள். 140 கோடி மக்களும் ஜனநாயக சுவாச காற்றை சுவாசிப்பார்கள். இன்னொரு விடுதலையை அண்ணன் ஸ்டாலின் எழுதுகிறார். அதுதான் 21ஆம் நூற்றாண்டின் நடைபெற இருக்கிற 18வது தேர்தல் முடிவு. அது தமிழ்நாட்டில் இருந்து தொடங்கட்டும். தெற்கே இருந்து வடக்கே இருக்கிற மக்களை வாழ வைப்போம். அதற்கு ஜனநாயக கடமையாற்றுங்கள். நமது வேட்பாளர் விஷ்ணு பிரசாத் அவர்கள், அண்ணன் MRK Panneerselvam தான் வேட்பாளர், நமது கழகத் தலைவர் அண்ணன் ஸ்டாலின் தான் வேட்பாளர். அந்த உணர்வோடு ஒவ்வொருவரும் வாக்களிக்க வேண்டிய சின்னம் கை சின்னம். நமது சின்னம் ஏழையின் சின்னம், பாட்டாளியின் சின்னம், வெற்றியின் சின்னம், இலவச மின்சாரம் தந்த சின்னம், மகளிர் உரிமை தொகை வழங்கிய சின்னம், விடியல் பேருந்து பயணத்தை வழங்கிய சின்னம், திராவிடத்தின் சின்னம், சுயமரியாதையின் சின்னம், இந்தியாவை மீட்கப் போகிற சின்னம். வாழ்க. நன்றி.